Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி சாதம். அதாவது தக்காளி சாதங்கும் போது பார்த்தீங்கன்னா, இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் போட்டு ஒரு பிரியாணி ஸ்டைலில் செய்வோம். அது ஒரு வகையான தக்காளி சாதம். பட் இன்றைக்கி எதுவுமே இல்லாமல், அதாவது பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ் ரெண்டு பேரையும் தான் மைண்டில் வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யணும் அப்படின்னா குக்கரில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு 5 பேர், கரெக்டாக 5 பேருக்கு நம்ம சமைக்க போகிறோம். ஓகே, இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம வீட்டில் பாஸ்மதி ரைஸ்லாம் கிடையாது இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது. நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஓகே, இந்த ரைஸை வந்து ஒரு 2.25 டம்ளர் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு டம்ளர்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ தான் நான் எடுத்து கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அவ்வளோதான். முதல்ல குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாமா? இப்போ வந்து குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸ்டவ் அதாவது குக்கர் சூடானோடனே இது பாருங்களேன் எவ்வளோ ஈஸியாக, என்ன ஆயிலாம் நீங்கள் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சூடாகட்டும், தண்ணி இருக்குது. இப்போ வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா, கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் கூட ஊற்றினா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இது எந்த ஆயிலாம் நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் நெய்யும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இது அது மட்டும்தான் நீங்கள், மற்றபடி நெய் ஊற்றலைனாலும் ஒன்றும் இல்லை. பட் நெய் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து நம்ம பட்டை கிராம்பு எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. பாருங்க, ஒரு சின்ன வெங்காயத்தில் 2 வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே போடுங்க வெங்காயத்தை வந்து அதுக்குள்ளே அப்படி போடுங்க. லைட்டாக வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினோடனே ஒரு 4 பச்சை மிளகாவை நேர் நேராக கீறி கீறி போட்டிருக்கேன், அதையும் அது கூட போட்டுக்கோங்க. இந்த ரெண்டும் வதங்கும் போதே இங்கே பாருங்களேன், நான் வந்து ஒரு 5 தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு 2.25 டம்ளர் நான் எடுக்கிறதுனால 5 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர்னா பெரிய தக்காளிக்கு 2 தக்காளி போட்டாலே உங்களுக்கு போதும். ஓகே, இப்போ தக்காளியை நல்லா போட்டு வதக்கிட்டு, வதங்கும் போது தக்காளி வதங்கணும் அப்படின்னு சொன்னாலே வெங்காயம் தக்காளிக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உப்பு போட்டால் டக்குன்னு நமக்கு வதங்கிடும், அவ்வளோதான். நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா காமிக்கிறேன். கொஞ்சமாக கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ வெங்காயம் தக்காளி எப்படி வதங்கியிருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிக்கிடட்டும். ஓகே, இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். கரம் மசாலாவோ எதுவுமே கிடையாது. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் அரைச்சி எடுத்திருக்கேன் இஞ்சி பூண்டு. ஓகே, கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து சின்ன ஸ்பூன், அதனால் நான் வந்து சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த தக்காளி சாதத்துக்கான ஸ்மெல்லே. ஸோ அதை மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
கையில் தண்ணி இருக்கணும்னு மஞ்சத்தூள் டப்பா ஓப்பன் ஆகலை, மஞ்சத்தூள் ஓகே. அப்புறமா காரத்துக்கு, அதாவது காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் போடணும். இப்போ பச்சை மிளகாய் வேறு 4 போட்டிருக்கோமா, 1 ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். இந்த ஸ்பூனுக்கு நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். உங்களுக்கு இது மட்டும் உங்கள் ஆப்ஷன் தான். எப்போவுமே காரம், புளிப்பு, உப்பு நம்மளுடைய ஆப்ஷன் தான். இது எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறுங்க. இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்க அந்த அரிசியில் தண்ணி எல்லாத்தையும் இருத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த அரிசியை நீங்கள் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரொம்ப ஈஸி. அதாவது வெங்காயம் தக்காளிலாம் போட்டு ஒரு தொக்கு மாதிரி பண்ணி சாதத்தை தனியாக எடுத்து அதுக்கப்புறம் நம்ம கிளறுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம். நேராக டேரெக்டாக நீங்கள் இந்த மாதிரியே வந்து போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், குயிக்காக நமக்கு செஞ்ச மாதிரியும் இருக்கும், சாப்பாடு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு அந்த குக்கரில் விசில் வர்றதுக்கான டைமிங் மட்டும்தான். இப்போ ரைஸை போட்டுட்டு ஒரு கிளறு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க, ஓகேங்களா? அவ்வளோதான். நமக்கு வந்து இது ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணின்னு வைக்கணும். இப்போ நான் 4.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். 2.25 டம்ளருக்கு 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு.
டபுள் மடங்கு.
ஆமாம், டபுள் மடங்கு கரெக்டாக வைக்கணும். ஏன்னா பாஸ்மதினா தான் 1.5 டம்ளர் வைக்கணும். இந்த நீங்கள் நார்மல் வீட்டில் நமக்கு சமைக்கிற அரிசின்னு சொன்னால் நமக்கு வந்து கரெக்டாக 2 டம்ளர் வைக்கணும். இப்போ 2 டம்ளர் வச்சாச்சு. கட்டாயமாக நமக்கு உப்பு காணாது. அதனால் உப்பு மட்டும் நீங்கள் தேவையான அளவுக்கு திரும்ப போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு, நான் கொத்தமல்லி இலை கூட போடல பாருங்கள். ஆக்சுவலாக கொத்தமல்லி இலை வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, பட் அது கூட தேவையில்லை. நான் எவ்வளோ சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணுமோ அந்த அளவுக்கு சிம்பிளாக நான் சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். நல்லா கலரி விட்டுட்டு உப்பு போட்டாச்சு.
சால்ட்டு போட்டாச்சா?
எல்லாம் பார்த்துட்டு லைட்டாக வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. நமக்கு தேவையானது உப்பு, புளிப்பு, காரம், ஃப்ளேவருக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். இது எல்லாமே நமக்கு ஆட் ஆகிட்டா குக்கரை நம்ம இப்போ வந்து என்ன செஞ்சிருப்போம், குக்கரை மூடிட்டு விசில் போட்டு ஒரு விசில் வந்தோடனையும் சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஒரு 7 மினிட்ஸ் வச்சு நான் ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் சைடிஷாக வந்து முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், சரியா? அந்த முட்டையை வந்து வத்தல் தூள் உப்பு போட்டு நம்ம பண்ணுறேன். அதையும் உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, அது இதுக்கு வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். அது எப்படிங்கிறத காமிக்கிறேன். முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வரேன். இப்போ முட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஃபஸ்ட்டில் ரெடியாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? லாஸ்ட்டில் கட் பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்காது. இப்போது ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஆயில் ஊற்ற வேண்டாம். 2 ஸ்பூன் ஆயில். ஆயில் சூடான உடனே பாருங்க, கொஞ்சம் நல்லா சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு வெறும் வத்தல் தூள் தான், ஒரு அரை ஸ்பூன் வத்தல் தூள், ஓகே? நல்லா சிம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருகிரும் உடனே டக்குன்னு உங்களுக்கு. ப்ளஸ் கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
கூடவே கொஞ்சமாக உப்பு. எவ்வளோ ஈஸியாக செய்கிற பாருங்க. உப்பு போட்டுட்டு இதை மாதிரி ஒரு கலரு நல்லா சிம் பண்ணிடுங்க. கிளறிட்டு அவ்வளோதான். முட்டையை தூக்கி இந்த மாதிரி வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. 2 நிமிஷம் இப்படி வச்சுட்டு 2 நிமிஷத்தில் மாற்றி போடணும், அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு காரம் எல்லாம் சேர்ந்து இந்த முட்டை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். 2 நிமிஷத்தில் நீங்கள் மாற்றி போடலாம். ஓகே, அவ்வளோதான். 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து வத்தல் உப்பு மஞ்சத்தூள்லாம் டக்குன்னு இதாயிரும், பிடிச்சிரும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. சைட் டிஷ் நமக்கு ரெடி ஆயிடுச்சா? இப்போ இது குக்கரில் விசில் வரட்டும். வந்துட்டு சிம் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. விசில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்க, அவ்வளோதான். ஒரு பிட்டு கூட இங்கே பாருங்களேன், கீழே அடியெல்லாம் பிடிக்காம நம்மளுடைய தக்காளி சாதம் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் செய்யுங்களா, அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும். ஒரு நிமிஷம் வந்து எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது சுட சுட சாப்பிடும்போது இன்னும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது கூட ஒரே ஒரு அப்பளம் வச்சுக்கிட்டா இல்லைன்னா பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சுக்கிட்டா கூட போதும். மசாலாவை மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். ஓகே, சாதத்தை வச்சுக்கோங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பாருமா, கீழே காமிமா, ஒரு பிட்டு ஏதாவது பிடிச்சிருக்கானு பாருங்களேன். சாதம் நான் சொன்ன அளவோடு போட்டிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி. இது வந்து நான் சொன்ன மாதிரி சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு முட்டை எடுத்து வச்சுக்கலாமா? முட்டை கூடவே வந்து நான் வந்து ஆனியன் ரைத்தா வச்சுருக்கேன். ஸோ அதையும் கொஞ்சமாக வச்சுக்கலாம். என்கிட்ட வெள்ளரிக்காய் இருக்குது, அதையும் நம்ம வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்துலாமா? நீங்கள் இந்த கருவேப்பிலைக்கு பதிலாக கொத்தமல்லி இலை இருந்தால் கூட போட்டுக்கோங்க. எவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்கு தெரியுமா? இங்கே பாருங்க, செம்ம சூடு. அப்படி அப்படி எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அந்த நெய் ஊற்றிருக்கிறதுனால அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். செம்ம சூடுடா.
அப்படியே ஒரு பிரியாணி சாப்பிட்ற டேஸ்ட் தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வாயில் வச்சோன்னே அப்படியே இப்படி சொல்ல அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.